எவ்வளவு தடவை சொன்னாலும் இந்த மரத்தை வெட்ட மாட்டியா நீ?
நான் எப்படியா வெட்ட முடியும்?
வெறும் பூச்சி வெட்டியுமா அரையுது, பிள்ளை குட்டிமா போகுது, நீ எப்படியா இது பண்ண முடியும்?
அந்த மரம் வைக்கிறது நல்லது இல்லையா?
என்ன நல்லது இல்லையா? இப்ப நீ வெற்றியா?
எங்களுக்கு வரும்ல.
நீ வெற்றியா இல்ல நான் வெட்டவா?
எங்களுக்கு வருங்க. அவங்களால வெட்ட முடியாது. போயா.
எதுக்கு நான் இப்ப வெட்டிடுவேன்.
நான் வெட்டக்கூடாது, வெட்டக்கூடாதுன்னா வெட்டக்கூடாது, வெட்டக்கூடாது.
எனக்கு இந்த மட்டை எங்க போக போயா முத.
ஏய் வெட்டு.
பாய் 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 இருக்கிறீங்க, என்ன பிரச்சனை உங்களுக்குள்ள சொல்லுங்க.
பாருங்க அநியாயத்தை. மரத்தை வெட்டுறாருங்க. இங்க பாருங்க, மரத்தை வெட்டுறாரு.
பாய், ஏன் பாய் இந்த மரத்தை வெட்டுறீங்க?
பாய், மரம் எனக்குள்ள இருக்கிறது இடைஞ்சலா இருக்கு, வண்டி வாசி போக முடியல, வெட்ட விட மாட்டாரு.
பாய், வண்டி வாசி போறதுக்கு இவ்வளோ இடம் இருக்குது, அப்புறம் என்ன பாய்? பாய், நல்லா ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கோங்க. மனிதன் கூட நன்றி கெட்ட மனிதனாக இருக்கிறான். ஆனா அல்லாஹ் இருக்கிறானே, அல்லாஹ் வந்து குர்ஆன்ல, அல் குர்ஆன்ல மரத்தை பத்தி சொல்லும் போது சொல்றான், வன் நஜ்மு வஷ்ஷஜரு யஸ்ஜுதான். மரம் இருக்கிறதே, உலக வானில் உள்ள நட்சத்திரங்களும் மரங்களும் என்னை வணங்கி கொண்டிருக்கின்றன என்பதாக அல்லாஹ் அல் குர்ஆன்ல தெளிவான முறையில சொல்றான். மனிதன் கூட பாருங்க, பாங்கு சொன்னோட பள்ளிவாசலுக்கு போய் தொழுவுறதில்ல ஒரு நேரம். என்ன அசட்டையா பொடுபோக்கா மனம் போன போக்குல அவனுடைய வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கிறான். ஆனா வாய் இல்லாத இந்த மரம் இருக்கிறதே, அல்லாஹ்வை ஒவ்வொரு நிமிடமும் வணங்கி கொண்டு துதிபாடி கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட மரத்தை நம்ம போய் வெட்டணும்னு சொன்னா நம்ம பெரிய பாவாளி ஆயிருவோம் பாய். அதனால இந்த மரத்தை வந்து இனிமே நீங்க வெட்டாதீங்க. இந்த மரத்தை அதிக அதிகமாக நீங்க வளங்க. மரத்தை வளர்க்கறது மூலமாக நாட்டுக்கும் பலன் இருக்கிறது. நம்மளுடைய மார்க்கத்திலையும் சொல்றான், இந்த மரம் வந்து திக்ரு செய்யுதுன்னு சொல்லி. இப்படி திக்ரு செய்யக்கூடிய மரத்தை போய் நம்ம வெட்டணும்னு சொன்னா அந்த பாவத்துக்கு உண்டான பாவியாக நம்ம ஆயிருவோம். அதனால தயவு செஞ்சு இனிமேட்டு மரத்தை வெட்டாதீங்க பாய். இதுக்கு போய் நீங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறீங்களே, வாங்க. முஸ்லீமோ அல் முஸ்லீமோ அஹுல் முஸ்லீம், எல்லாரும் சரி சமம் தான். அதனால வந்து மன்னிப்பு கேளுங்க. நம்மளுடைய சகோதரர், நம்மளுடைய அண்ணன் தானே அவரு, அவர்கிட்ட சண்டை போடாதீங்க, மன்னிப்பு.
بالقسط ولا تخسروا الميزان.